என்ன இது?
கையில வாங்கி பாருங்களேன். பொண்ணு நல்லா இருக்கா?
என்னம்மா இது? திடீர்னு ஒரு போட்டோவை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு பொண்ணு நல்லா இருக்கான்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
இந்த பொண்ணு சிவாவுக்கு பார்க்க போறோம்னு அர்த்தம்.
ஆ
வந்திருந்த ஜாதகத்துல இந்த பொண்ணு ஜாதகம் பொருத்தமா இருந்தது. அதான் தரகர்கிட்ட சொல்லி போட்டோவை வரவழைச்சேன். பொண்ணு பேரு ரம்யா, அப்பா பேரு விஸ்வநாதன். அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு. தரகர் நம்ம குடும்பத்தை பத்தி சொன்னதோ எப்ப பொண்ணு பார்க்க வராங்கன்னு பொண்ணோட அப்பா கேட்டிருக்காரு. நான் உங்களை கேட்டுக்கிட்டு போன் பண்றதா சொல்லியிருக்கேன்.
சரி, எதுக்கும் ஒரு நல்ல நாளாக பார்த்து போய் பார்த்து பேசிட வேண்டியதுதான்.
சரி.
இருந்தாலும் சிவா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்.
அதுல
மாமா காஃபி.
ஆ கொடுமா. இந்தாம்மா, உங்க அத்தை சிவாவுக்கு பார்த்துருக்கிற பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு.
ஆ நல்லா இருக்கா?
அப்புறம் என்ன, அகல்யாவுக்கே பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா சிவாவுக்கும் பிடிக்கணும் தான் அர்த்தம்.
ஐயோ மாமா, அதுக்காக சிவாட்ட அந்த போட்டோ காட்ட போறது இல்லையா?
இல்லம்மா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். சிவா கிட்ட போட்டோவை காட்டி அவனுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னா தானே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம், பொண்ணு பார்க்க போவோம்.
என்னம்மா என்னமோ பேசணும் கிளம்பி வா அப்படின்னு சொன்ன, இங்க வந்து பார்த்தா அப்பா எல்லாம் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஏன் உன்னை கேட்டு தான் எல்லா காரியமும் டிசைட் பண்ணுமா?
இல்லடி, பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
இந்தாம்மா, போட்டோவை பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. அப்புறம் மாப்பிள்ளையோட அக்கா நான், என்கிட்ட போட்டோவை காட்டல எதையும் சொல்லலை அப்படின்னு சண்டைக்கு வந்துடாத.
பாத்தியாமா, பாத்தியா அப்பா எப்படி பேசுறாருன்னு? நான் என்ன சண்டை போடுறதுக்கா வந்திருக்கேன்? நான் எந்த போட்டோவையும் பாக்கலப்பா. நீங்களே பொண்ணை பாருங்க, போய் பேசுங்க, நிச்சயம் பண்ணுங்க, கல்யாணத்தை முடிங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. நான் 10 பேரோட ஒருத்தியா வந்து பாத்துட்டு போறேன்.
சரிம்மா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இந்தா போட்டோ பாரு பாரு.
ஏய், அப்பா சொல்றாருல்ல பாருன்னு, பாரேன்.
பாப்பா பாப்பா, என்ன கோம்பா அவளுக்கு.
இந்தா பாரு.
என்ன படிச்சிருக்கா?
ஏதோ ஹோம் சயின்ஸோ என்னவோன்னு சொன்னாருமா தரகரே, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஓஹோ, நல்ல படிப்புதான். அந்த படிப்புக்கு நல்ல வேலை, இது வீட்டு வேலை, சமையல் அதெல்லாம் இந்த படிப்புல அடங்கியிருக்கு.
எப்படியோ இவங்களாவது ஒழுங்கா வீட்டை நிர்வாகம் பண்ற மாதிரி உருப்படியான கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. என்னங்க பதிலையே காணோம்?
இல்ல, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, சரியாதான் இருக்கும்.
என்ன கிண்டல் பண்றீங்களா?
அமுதா, கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டேன். நீ கேட்டதுக்கு Ahalya யதார்த்தமா சொன்ன பதில் அது. அதை போய் கிண்டல் கேலின்னுட்டு.
நீ அமுதாவுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வா போ. ஏய் வா, வந்து உட்கார்.
ஆ, சிவாவே வந்துட்டான், அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுலாமே.
என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்கீங்க?
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அமுதா அக்கா வீட்டுக்கு வந்திருக்கா, பிரச்சனை இல்லைன்னா எப்படி?
உனக்கு என்ன என்ன பார்த்தா விளக்கரமா இருக்கா? அதான் இந்த வீட்டுக்கு நான் வரதில்ல.
ஐயோ அக்கா, நான் ஏதோ தமாஷ்காக சொன்னேன், நீ எதுக்கு சீரியஸா எடுத்துக்கிற?
ஆமாடா, முதல்ல அப்பா சொன்னாரு, அப்புறம் உங்க அண்ணி சொன்னா, இப்ப நீ சொல்ற போல இருக்கு.
அக்கா பிராமிஸா சொல்றேன், விளையாட்டுக்கு தான் சொன்னேன். வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், போதுமா?
அவன் விளையாட்டுக்குன்னு சொல்றான்ல, ஏண்டி வீணா கோவப்பட்டுக்கிட்டு? விடு.
சரி, இப்ப அமைதியாயிட்டில்ல, முதல்ல போட்டோ அவன்கிட்ட கொடு.
ஆ குடு.
என்ன போட்டோ?
பாருடா பாரு.
என்னது?
இந்த பொண்ணதான் பொண்ணு பார்க்க போறோம்.
ஓ அப்படியா? யாருக்கு?
என்னடா விளையாடுறியா? உனக்கு தான்.
எனக்கா?
ஆ,
என்னப்பா இது
என்னங்க?
இப்படி இது திடீர்னு வந்து சொன்ன?
என்ன சிவா, பிடிக்கலையா?
பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு எதுக்கு இப்போ கல்யாணம்?
பாத்தீங்களா மாமா எப்படி வழிறான்னு?
டேய் டேய் டேய், இதெல்லாம் போதும்டா. நாங்க எல்லாரும் பேசி முடிவு பண்ணிட்டோம், இந்த பொண்ணதான் உனக்கு பார்க்க போறோம்.
இப்படி பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ண அப்புறம் நான் என்ன பண்ண போறேன்? உங்க இஷ்டம் போலயே செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. என்ன எல்லாரும் அப்படியே வாயடிச்சு போயிட்டீங்க? இந்த பாருங்க, எனக்கு இந்த பொண்ணு பார்க்கறது, பூ வைக்கிறது இதெல்லாம் வேண்டான்னு தோணுது.
வேற என்ன பண்ணணுங்கிற?
கேஷுவலா நான் போய் பார்த்து பேசிட்டு வரேம்மா. எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்க பாருங்க.
அது இல்லடா சிவா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எல்லாத்துக்கும் ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குடா.
மாமா, சிவா சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா?
ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுல இருக்கிற யதார்த்தம் உங்களுக்கும் புரியும். இதுதான் கரெக்டுன்னு எனக்கு படுது. சப்போஸ் இது உங்களுக்கு தப்பா பட்டுதுன்னா நீங்க பொண்ணு பார்க்கறது எனக்கும் தப்பா தான் படுது. அப்பா, லைஃப்ல சில விஷயங்கள்ல எனக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் வச்சிருக்கேன், அதை நீங்க புரிஞ்சுக்கணும்பா.
சரிடா, நீ முதல்ல போய் நேர்ல போய் பார்த்து பேசிட்டு வா. அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன செய்யலாங்கிறதுக்கு நாம ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்.
சரிப்பா.
என்னங்க அவன் ஏதோ பேசுறான், நீங்களும் சரின்னு சொல்றீங்க.
ராஜி, இதுல எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல. இப்பெல்லாம் இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம்.
சரி விடுமா, அவனை பத்தி நமக்கு தெரியும்ல. அவன் என்னைக்கு நம்ம சொன்ன உடனே சரின்னு சொல்லியிருக்கான். எப்படியோ ஒண்ணு, கல்யாணம் நடந்த சந்தோஷம்தான்.
என்னவோ பண்ணுங்க, நல்லது நடந்தா சரி.
அம்மா அம்மா அம்மா, என்னம்மா அம்மா?
சிவா, நீ சும்மா இரு, அம்மா கிட்ட நான் பேசுறேன்.
என்னப்பா அது, நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், அவங்க புரிஞ்சுக்காம போறாங்க.
விட்றா, முதல்ல அப்படித்தான் பேசுவா, அப்புறம் தன்னால சரிம்பா. அவளை பத்தி எனக்கு தான் தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீ போ, பார்த்து பேசிட்டு வா.
மிஸ்டர் விஸ்வநாதன்,
நான் தான் விஸ்வநாதன். நீங்க?
நான் சிவா, கதிர் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் பாண்டியனோட சன்.
ஓ, வாங்க வாங்க. இப்பதான் உங்க அப்பா ஃபோன் பண்ணாரு. உள்ள வாங்க வாங்க, உட்காருங்க. டீ காஃபி எதுவும் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், நோ ஃபார்மாலிட்டிஸ்.
ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்கீங்களே.
டீ வேண்டாம்னு சொன்னதுல என்ன சார் வித்தியாசம் இருக்கு?
நல்ல ஹியூமர் சென்ஸ் உங்களுக்கு. டீ காஃபி வேண்டான்னு சொன்னதுனால உங்களை வித்தியாசமான ஆளுன்னு சொல்லலை. பொண்ணு பார்க்குற ஃபார்மாலிட்டிஸ் வேண்டான்னு ஒரு கெஸ்ட் மாதிரி நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களே, அதை வச்சு தான் சொன்னேன். உங்கள் அப்பா ஃபோனில் நீங்கள் மட்டும் வரேன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ஒரு டீசெண்ட் அப்ரோச் தான்ப்பான்னு என் பொண்ணு சொல்லி சந்தோஷப்பட்டா.
நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு வீட்டில் சொல்லிட்டு கிளம்புனாலும் என்னை நீங்கள் எப்படி ரிசீவ் பண்ணுவீங்களோன்னு எனக்கு குழப்பமாக தான் இருந்துச்சு. பட் நீங்களும் இதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thanks தம்பி. ரம்யாவை கூப்பிட்றேன்,
ஓகே.
இருங்க கூப்பிட்டு வரேன்.
ஹலோ.
ஹாய்.
இவ தான் ரம்யா, இவர் தாம்மா சிவா. ஹலோ, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க.
ம்,
ஆ சொல்லுப்பா. ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
இந்தாங்க காஃபி.
ஒன்றும் கவலை.
இல்லை, எதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
இது ஃபார்மாலிட்டிஸ்லாம் இல்ல, வீட்டுக்கு வர ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற மாதிரி எடுத்துக்கோங்க.
Thank you.
உட்காருங்க. வீட்டை சுத்தி பார்க்கலாமா?
Yeah sure.
வாங்க. நீங்க ஆட் ஃபீல்ட்ல ஒர்க் பண்றதா அப்பா சொன்னாங்க.
ஆமாம், ரீச் அட்வர்டைசிங்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கோம். நானும் என்னோட ஃப்ரெண்டும் பார்ட்னர்ஸ்.
ஓ, வாங்க.
நீங்கள் ஜாப் எதுவும் பண்ணலையா?
எனக்கு பெருசா ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது மட்டும் இல்லாம அப்பா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆ
அந்த பக்கம் சுத்தி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
வாங்க. அதுக்காக வீட்ல சும்மா உட்காந்துட்டு இருப்பேன்னு நினைக்காதீங்க. நிறைய படிப்பேன்.
படிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். என்னெல்லாம் படிப்பீங்க?
மாத நாவல்ல இருந்து சீக்மென்ஸ் ஃபெரார் வரைக்கும் எல்லாம் படிப்பேன்.
மாதனாவல்ல இருந்து சிக்மண்ட் ஃப்ராய்ட் வரைக்குமா? வா, ஆச்சரியமா இருக்குங்களே.
எனக்கும் தான் ஆச்சரியமா இருக்கு.
வாங்க.
ஆ,
ம்.
என்னமோ ஆச்சரியமா இருக்கு நீங்களே. என்னது?
பொண்ணு பார்க்க வர்றதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். அது இவ்ளோ கேஷுவல் ஆகிட்டீங்களே.
எனக்கு என்னமோ இது சாதாரணமா தான் படுது. நீங்களும் உங்க அப்பா வந்தா ரொம்ப எக்ஸைட் ஆறீங்க.
அப்படிலாம் இல்ல. ஒரு கும்பலா வந்து நின்னு பொண்ணை பாக்குறதும் பையனை பாக்குறதும் ஒரு மாதிரி அன்ஈசியான விஷயம். எங்க நம்மளவளுக்கு பிடிக்காம போயிடுமோன்னு பையனும், அவருக்கு பிடிக்காம போயிடுமோன்னு பொண்ணும் பயத்திலேயே இருக்க வேண்டியிருக்கும். அதனால ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாம போயிடும்.
எக்ஸாக்ட்லி, என் மனசுல இதே தான் ஓடிட்டு இருந்துச்சு.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொண்ணும் பையனும் பெத்தவங்க சம்மதத்தோட தனியா பேசி முடிவெடுக்கிறது பெட்டரா இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒன்னா சேர்ந்து வாழ போறது நாம தானே. இல்ல, ஐ மீன் பொண்ணும் பையனும் தானேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, நல்லா பேசுறீங்க. என்னங்க நல்லா பேசுறீங்கன்னு சொன்ன உடனே சைலண்ட் ஆயிட்டீங்க?
நீங்களும் கொஞ்சம் பேசுங்களேன்.
ஆமா ரம்யா, காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நோ கமெண்ட்ஸ்னு ஒரு வார்த்தையில இதுக்கு பதில் சொல்லிடலாம். ஆனா உங்ககிட்ட வேற பதில் சொல்லணும்னு தோணுது. Who has never loved has never livedங்கிற proverb எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நல்ல கமெண்ட்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதை பத்தி
அதான் காதலை பத்தி
சொன்னா சிரிக்க கூடாது.
சொல்லுங்க.
Love teaches even asses to sing. ஏய், சிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தானே சொன்னேன்.
பிடிச்சிருக்கு
என்ன பிடிச்சிருக்கு?
எல்லாமே. நீங்க பேசுற ஸ்டைல், உங்க அணுகுமுறை, உங்களோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எல்லாமே பிடிச்சிருக்கு.
அப்போ என்ன பிடிக்கலையா?
உங்களையும் தான்.
ஓகே, நான் கிளம்பட்டுமா? என்ன ஏன் அப்படி பாக்குறீங்க? என்ன பிடிச்சிருக்குங்கிறத நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க. பதிலுக்கு நானும் அதே மாதிரி சொல்லணும்னு கட்டாயம் ஒன்றும் இல்லையே.
நான் கேட்கலையே.
நீங்க கேட்கலனாலும் உங்க பார்வை கேக்குதே. ஆனா நான் இப்ப சொல்ல மாட்டேன். வீட்டுக்கு போய் நல்லா யோசிச்சுட்டு நாளைக்கு இல்ல நாளைக்கு மறுநாள் ஃபோன் பண்றேன். கிளம்பட்டுமா?
ஆ.